வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் அருப்புக்கோட்டை பெண் டிஎஸ்பி காயத்ரிக்கு நேர்ந்த அவலத்தை பற்றி தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அருப்புக்கோட்டை திருச்சுழி அருகே காளிக்குமார் அப்படிங்கிற ஒரு லாரி ஓட்டுநர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த லாரி ஓட்டுநரோட உறவினர்கள் போராட்ட களத்தில் இறங்கி வன்முறையில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ காயத்ரி அப்படிங்கிற பெண் டிஎஸ்பி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்படி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தப்ப பாலமுருகன் அப்படிங்கிற ஒரு இருபத்தி நான்கு வயசு பையன் அந்த பெண் டிஎஸ்பி கிட்ட தகாத முறையில் நடந்துக்கிட்டான். அதாவது அவங்களோட பாடியை வந்து டச் பண்ணுற மாதிரி நடந்துக்கிட்டான். உடனே அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, திருப்பி அந்த இளைஞனை வந்து கன்னத்தில் பலார்னு ஒரு அறை விட்டு சமத்தியாக வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே பக்கத்தில் இருந்த ஒரு கழுத்தில் துண்டு போட்ட மற்றொரு லாரி ஓட்டுநர் இந்த அம்மாவோட தலைமுடியை பின்னாடி இருந்து இழுக்கிறான். இதை பார்த்த இன்னொரு போலீஸ்காரர் பாஞ்சு வந்து அந்த கழுத்தில் துண்டு போட்டிருந்த லாரி ஓட்டுநரோட துண்டை பிடிச்சி அப்படியே இழுத்து அந்த லாரி ஓட்டுநரை அடிக்கிறார். இதுக்குள்ளே இந்த பெண் டிஎஸ்பியை வந்து ஒரு நான்கைந்து காவலர்கள் சூழ்ந்து நின்று கொண்டு அந்த அம்மாவுக்கு வந்து பாதுகாப்பு அரணாக அந்த அம்மாவை காப்பாற்றி அந்த இடத்துல இருந்து அந்த அம்மாவை அப்படியே பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகிறாங்க. உண்மையிலேயே அந்த ஆண் காவலர்கள் மீது எனக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை ஏற்பட்டது. ஏனென்றால் தன்னுடைய உயர் அதிகாரி ஒரு பெண், அவங்களுக்கு எந்த விதமான ஒரு மானபங்கமும் ஏற்பட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண் காவலர்கள் சூழ்ந்து நின்று கொண்டு அந்த அம்மாவை தற்காத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த போராட்ட குழுவினரையே வந்து எதிர்த்து தாக்குதல் பண்ணுறாங்க. இதுக்குள்ள விருதுநகர் மாவட்ட எஸ்பி அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த ஸ்பாட்டுக்கு டைரெக்டாக போயிட்டு யார் யாரெல்லாம் வன்முறையில் ஈடுபட்டாங்களோ அவங்க மேலே, அதாவது கிட்டத்தட்ட எட்டு பேர் நினைக்கிறேன், அந்த எட்டு பேர் மேலே வந்து ஒன்பது பிரிவுகளின் பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விருதுநகர் மாவட்ட எஸ்பி அருப்புக்கோட்டைக்கு நிறைய போலீஸையும் அனுப்பி வச்சிட்டார். அதாவது காவலர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டு இருக்கிறது. அவர் என்ன பண்ணிட்டார், உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு போனதோடு மட்டுமல்லாமல் எக்ஸ்ட்ரா காவலர்களையும் அனுப்பி வச்சிட்டார். உண்மையை சொல்லணும் அப்படின்னா எந்த விதமான ஒரு விபரீதமும் ஏற்படாமல் இந்த போராட்டத்தை வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அதுக்காக காவலர்களை வந்து கண்டிப்பாக காவல்துறையை நாம் பாராட்டியே தீரணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்குள்ளே எல்லா தரப்பு சோசியல் மீடியாவும், அதாவது எல்லா கட்சிக்கும் ஆதரவு கொடுக்கக்கூடிய சோசியல் மீடியாவும் இந்த விஷயத்தை வந்து வைரலாக்கி விட்டாங்க.
இதில் நாம் தமிழர் சீமான் கட்சிக்கு சொந்தமான யூடியூபர்கள் கூட பார்த்தீங்கன்னா பெண் டிஎஸ்பி காயத்ரிக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. இது என்னடா இது, சீமான் தரப்பு யூடியூபர் கூட பெண் டிஎஸ்பியான காயத்ரிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அதுக்கான உண்மையான காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் பத்து சென்னையில் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி நடந்தது. அந்த கிரிக்கெட் போட்டியில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மற்ற நாட்டை சேர்ந்த, அதாவது அநேகமாக இலங்கை நினைக்கிறேன், கிரிக்கெட் வீரர்கள் வந்து நம்ம நாட்டுக்குள்ளே வரக்கூடாது, அது எந்த நாட்டை சேர்ந்த கிரிக்கெட் வீரர்கள்ன்றது எனக்கு ஞாபகம் இல்லை, அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களாம் அந்த கிரிக்கெட்டு வீரர்கள் மேலே வந்து கிரிக்கெட் வீரர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தப்ப காவல்துறை வந்து அதை தடுத்து நிறுத்துகிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காவல்துறை மீது கடினமான தாக்குதல் நடத்துகிறாங்க. ஒரு ஃபோட்டோ ஒன்றை பார்த்துட்டு எனக்கெலாம் வந்து உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஒரு போலீஸ்காரரை ரெண்டு கையையும் பின்னாடி முதுகுக்கு பின்னாடி திருப்பி வச்சு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கிட்டு அந்த போலீஸ்காரரோட முதுகில் நல்லா கும்மாங்குத்து குத்துறாரு. அந்த போலீஸ்காரர் வலி தாங்க முடியாமல் கத்துற மாதிரி இருக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சிக்காரங்க கிட்ட போலீஸ்காரங்க அடி வாங்குறாங்க. அடினா சாதாரண அடியில் ரெண்டு கையையும் பின்னாடி திருப்பி வச்சு முதுகுல குத்துற மாதிரி. அப்படி இருக்கும்போது இந்த பெண் டிஎஸ்பிக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யூடியூபர்கள்லாம் குரல் கொடுக்குறாங்களே அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தப்ப அதனுடைய உண்மையான காரணம் என்னென்னா, தற்போதைய திமுக ஆட்சியில் ஸ்டாலின் முதலமை ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறதுனால பெண் காவலர்களுக்கே வந்து பாதுகாப்பு கிடையாது. ஒட்டுமொத்தமாக பெண் காவலர்கள் ஆண் காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜெண்டர் டிஃப்ரெஷன் டிஃப்ரென்சியேஷன்லாம் கிடையாது. பொதுவாகவே காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இவங்களாம் வந்து சமூக வலைத்தளத்தில் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து நாம் தமிழர் கட்சி மேலே வந்து ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அதே நேரத்தில் காவல்துறை மேலே தேவையில்லாமல் கை வைக்கிறதுல எனக்கு சுத்தமாக ஒரு துளி கூட உடன்பாடு கிடையாது. அவங்க வந்து ஏதாவது தவறு பண்ணாங்க அப்படின்னா அதை சட்ட ரீதியாக அணுகலாம். ஆனால் எல்லா நாம் தமிழர் கட்சியும் ஒன்று சேர்ந்து அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாம் ஒன்று சேர்ந்து கொண்டு காவல்துறை மீது தாக்குதல் நடத்துவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்.
அதற்கு பிறகு நிறைய நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களையெல்லாம் திருவல்லிக்கேணி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய காவல்துறையினர்லாம் ஒன்றா சேர்ந்து பிடிச்சி உள்ளே போட்டு வழக்கு பதிவு செஞ்சு நிறைய பேர் வந்து சிறையில் இருந்தாங்க. குறிப்பாக திருவல்லிக்கேணி இன்ஸ்பெக்டர் தான் அதில் வந்து ரொம்ப டீப்பாக இறங்கினார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து குரல் கொடுத்துருக்காரு. எனக்கு உண்மையிலேயே அதை பார்த்துட்டு சிரிப்பு வந்துச்சு எனக்கு. எதுக்காக சிரிப்பு வந்தது அப்படின்னா, உண்மையை சொல்லணும் அப்படின்னா டிஎம்கே ஆட்சியை விட எடப்பாடி தலைமையிலான ஆட்சியில் தான் காவல்துறை படு கேவலமாக இருந்தது. அவருடைய அவருடைய ஆட்சி காலத்தில் இருந்த பெண் அதிகாரிகளுக்கு சுத்தமாக பாதுகாப்பே இல்லாமல் இருந்தது. அதாவது தான் ஒரு தான் ஒரு முதலமைச்சராக இருக்கும்போது தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்த அதிகாரிகளுக்கே எடப்பாடி பழனிசாமியால் பாதுகாப்பு கொடுக்க முடியல. இதில் இவர் வந்து திமுக ஆட்சியில் பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் டிஎஸ்பி நிர்மலாவோட தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இவர் இவருடைய பீரியடில் ரொம்ப அப்படியே இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குனாப்புல இவர் வந்து பேசியிருக்கிறார். சரி, எடப்பாடி பழனிசாமியை வந்து நான் பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை. அவரையெல்லாம் ஒரு முதலமைச்சராக நான் என்றைக்குமே ஏற்றுக்கிட்டதே கிடையாது. புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அவங்க தான் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆம்பூரில் ஒரு கலவரம் ஒன்று வந்துச்சு. இந்த ஆம்பூர் கலவரத்தில் என்னாச்சு அப்படின்னா, பவித்ரா அப்படிங்கிற ஒரு ஒரு பொண்ணு வந்து தன்னுடைய கள்ளக்காதலனோட ஓடி போயிடுச்சு. அப்போ இந்த பெண்ணோட கணவர் வந்து அநேகமாக அவர் வந்து ஒரு முஸ்லீம் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு தன்னுடைய மனைவியை கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஏதோ தவறாக பேசிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த பவித்ராவோட கணவரை வந்து போலீஸ்காரங்க வந்து அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவர் வீட்டுக்கு வந்துட்டு இறந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன் அநேகமாக. அந்த அடி தாங்க முடியாமல் அவர் அநேகமாக இறந்து போயிட்டாருன்னு தான் எனக்கு ஞாபகம். இதில் என்ன ஆச்சுன்னா, எம்எச் ஜவருல்லா, மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த எம்எச் ஜவருல்லா, அவர் வந்து இஸ்லாமிய சமூகத்து தலைவர். அவர் அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஆம்பூரில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிறுபான்மையினரையும் ஒன்று திரட்டி திடீர்னு நாங்கள் வந்து போராட்டம் தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, திடீர்னு கலவரத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்தவங்களாம் கலவரத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. கலவரத்தில் ஈடுபட்டப்ப என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அங்கு வந்திருந்த போலீஸ்காரங்களை விட கலவரக்காரர்கள் அதிகமாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு பெண் போலீஸ் வந்து எங்கே த எங்கே ஓடி போனாங்கன்னே தெரியல. அவங்க வந்து தங்களுடைய மானத்திற்கும் உயிருக்கும் பயந்து எங்கே ஓடி போனாங்கன்னே தெரியல. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு பெண் போலீஸார், திருப்பி திருப்பி சொல்கிற ஐம்பத்தி நான்கு பெண் போலீஸார். இதில் இந்த கலவரக்காரர்கள், மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த கலவரக்காரர்கள்லாம் பெண் காவலர்களுடைய மார்பில் வந்து கை வச்சாங்க, அவங்களுடைய ஆடையை வந்து கிழிச்சாங்க, மானபங்கப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அதனால் தன்னுடைய தங்களுடைய மானத்தை தற்காத்து கொள்வதற்காக இந்த பெண் காவலர்கள் அங்கேருந்து தப்பிச்சு ஓடுனாங்க. அதற்கு பிறகு பல பெண் காவலர்கள் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. எம் எஸ் ஜவஹர்லா கூட அந்த பெண் காவலர்களை நேரில் பார்த்து ஆறுதலாக சொல்லியிருந்தார். அதாவது பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டில் ஆட்டுற மாதிரி இவரே கலவரத்தை தூண்டி விட்டு அந்த பெண் காவலர்கள் மேலே வந்து தாக்குதலும் நடக்க வச்சுட்டு அதற்கு பிறகு மருத்துவமனைக்கு போயிட்டு ஆறுதலும் சொல்லியிருக்கார். பார்த்துக்குங்க. எனக்கு உண்மையிலேயே இந்த விஷயத்தில் செல்வி ஜெயலலிதா மேலே ரொம்ப நாளாக கோபம் இருக்குது. ஏன்னா செல்வி ஜெயலலிதாவுக்கு எப்போவுமே இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பேர் இருக்குது. அப்படி இருக்கும்போது செல்வி ஜெயலலிதா எம் எஸ் ஜவஹர்லாவை ஏன் சும்மா விட்டுட்டாங்க? இதே செல்வி ஜெயலலிதாவோட இடத்துல நான் மட்டும் இருந்திருந்தேன் அப்படின்னா எம் எஸ் ஜவஹர்லாவை தலைகீழ கட்ட தலைகீழ கட்டி தொங்க விட்டு லாடம் கட்டியிருப்பேன். அப்படி இல்லைன்னா சார் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வாங்களேன், உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா ஸ்டேஷனில் தனி ரூமில் உட்கார வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தியிருப்பேன். ஆனால் செல்வி ஜெயலலிதா இந்த விஷயத்தில் எம் எஸ் ஜவஹர்லாவை ஒன்றுமே பண்ணலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தனக்கு வருங்காலத்தில் தேர்தல் நேரத்தில் சிறுபான்மையினரோட ஓட்டு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு செல்வி ஜெயலலிதா ஒரு வேளை நினச்சி விட்டுருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இவங்களாம் ரொம்ப குளிர் விட்டு போய் ஆடுறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி என்னவோ தன்னுடைய ஆட்சியில் தான் காவல்துறை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டதாகவும் இவர் வந்து ஒரு இரும்பு மனிதராகவும் தன்னைய வந்து நினச்சிக்க வேண்டாம், மனசில் வந்து கற்பனையை வளர்த்துக்க வேண்டாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா எடப்பாடி ஆட்சியை விட ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறை ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அதனால் எல்லாருடைய ஆட்சி காலத்துலேயுமே ஆட்சி காலத்துலேயுமே காவல்துறையில் ஏதாவது ஒரு குறைபாடு இருக்க தான் செய்யும். உண்மையை சொல்லணும்னா நேற்று நடந்தது ஒரு பெரிய விஷயமே இல்லை. எந்த விதமான ஒரு உயிரிழப்போ அல்லது ஒரு பெரிய பொருட்சேதமோ அல்லது ஒரு பெரிய ஒரு வன்முறையோ ஏற்படவே இல்லை. அப்போ தான் வந்து லைட்டாக ஆரம்பிச்சது. அதுக்குள்ளே வந்து எஸ்பி வந்து ஸ்பாட்டுக்கே போயிட்டு எக்ஸ்ட்ரா போலீஸ் அனுப்பி அடக்கிட்டார். ஆனால் அதே நேரத்தில் அந்த விருதுநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட I S இருக்காங்க இல்லையா, குறிப்பாக இந்த அருப்புக்கோட்டை பகுதியை சேர்ந்த I S உளவுத்துறை, இவங்க வந்து கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு பேர் இந்த கலவரத்தில் வந்து பங்கெடுத்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒன்று சேர்ற வரைக்கும் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? அதனால் நடவடிக்கை எடுக்க வேண்டியது விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த உளவுத்துறை மீது தான் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.